பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிடுது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
Thandarai chutties. நாங்கள் இன்றைக்கி எங்களுடைய வில்லேஜுக்கு வந்துட்டோம். நானும் தம்பி மட்டும்தான் ஊருக்கு வந்தாச்சு. அவங்க ரெண்டு பேரும் சென்னையிலே இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்கூல், இவருக்கு ஸ்கூல் தான், லீவ் போட்டு ஊருக்கு வந்துட்டான். எங்களுடைய வில்லேஜ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இதுதான் எங்களுடைய வீடு. இங்கே பாருங்க, ஷீட் போட்டிருக்கோம் பின்னாடி. இதுதான் எங்களுடைய மாடி. இதுதான் எங்களுடைய வில்லேஜ் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஷீட்டெல்லாம் வச்சுருக்கோம், அதனால் அந்த பக்கம் சரியாக தெரியல.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
எங்களுடைய வாழை மரம் குளத்தள்ளி இருக்குது.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஒரு வாழை மரத்தில் ரெண்டு காய் தான் இருக்குது. எல்லாம் குரங்கு வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் செம்ம குரங்கு. இங்கே பாருங்கள், எல்லா வாழை மரத்தையும் நோண்டி போட்டுருச்சு. இதுதான் எங்களுடைய மாமரம். இன்னும் காய் காய்க்கல. இதுதான் எங்களுடைய மாங்காய் மரம். இதுதான் எங்களுடைய மாட்டு கொட்டா. பாருங்க, இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய வில்லேஜ். எங்கள் வில்லேஜை சுற்றி இப்படி தான் இருக்கும், ஒரே கழனி காடு தான். இங்கே பாருங்கள், சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா ஜாலியாக இங்கே பாருங்கள் கிரிக்கெட்டில் விளையாடுறாங்க எங்கள் ஊரில். சரியாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய வில்லேஜ். எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னெல்லாம் செடி வச்சுருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
தெருவுக்கா போறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் நித்தியமல்லி நிறைய பூ பூத்துருக்கு. நாங்கள் ஊருக்கு கிளம்புறதால பறிக்கவே டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து முல்லை, கொடி முல்லை. ஆனால் முல்லை தான், நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா அந்த முல்லை. அப்புறம் ஜாதி மல்லி தெரியுதா? ஜாதி மல்லி, நித்திய மல்லி எல்லாம் வச்சுருக்கேன். வாங்க கீழே போயிட்டு காட்டுறேன்.
எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
வில்லேஜில் எங்களுடைய வீடு ஃப்ரெண்ட்ஸ் இதுதான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். முன்னாடி இந்த நந்தியாவட்டம் இந்த செடி வச்சுருக்கேன். இதுதான் எங்களுடைய வீடு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய வசந்த மாளிகை. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க பின்னாடி எல்லாம் செடி வச்சுருக்கேன் காட்டுறேன். இது ஒரு செடி, அரளிப்பூ. இது வந்து பின்னாடி தோட்டத்து வாசல். இங்கே பாருங்கள், என் கண்ணுக்குட்டி வேறு கத்துது. இங்கே பாருங்கள், என்ன ஒரு செடி பைத்தியம்.
ஐயோ, அவரை காட்டுங்களே, மூஞ்சிய கடைசியா பாத்துக்கிறேன்.
சவுத்து மேலே எல்லா செடியும் வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த பூ ரொம்பவே ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சாயந்தரத்தில் தான் பூக்கும். ரொம்பவே ஸ்மெல் அதிகமாக இருக்கும். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த செடி.
இதுதான் எங்களுடைய தோட்டத்து பக்கம். வில்லேஜிலலாம் ரெண்டு பக்கம் வீடு வாசப்படி இருக்கும். அந்த மாதிரி எல்லா பொருளும் களைஞ்சி தான் இருக்கும். யாரும் கம்மானில் கழுவி ஊற்றிடாதீங்க. இங்கே பாருங்கள் எங்களுடைய கண்ணுக்குட்டி. இவங்களை பார்க்கத்தான் நாங்கள் சென்னையிலேருந்து வில்லேஜுக்கு வந்தோம். இவங்க தான் இப்போ பிறந்திருக்காங்க. ரெண்டு நாள் ஆகுது. அவங்க அம்மாக்கிட்ட அவங்க அம்மாவை காணுன்னு கத்துறாங்க. இவன் என் கண்ணுக்குட்டியை பார்க்கணும் கண்ணுக்குட்டியை பார்க்கணும் அதனாலே ஊருக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுங்க ரெண்டும் கொஞ்சம் இருந்த. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய லெமன் எலுமிச்சை மரம். அப்போ அடிக்காதடா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மாமரம். ரொம்ப சின்னதாக தான் இப்போ தான் வச்சு மூணு வருஷம் ஆகுது. இன்னும் எதுவும் காயே வைக்கல. சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். மாங்காய் மரம் குரங்கு உடச்சி உடச்சி போடுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க மாமரம். இது என்ன மரம் அப்படின்னு யாருக்காச்சும் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான மரம். தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
அப்புறம் எங்கள் தோட்டத்தில் ரெட் கலரில் பூக்குள்ள செம்பருத்தி. இங்கே பாருங்கள் எங்கள் கொய்யாக்காய் மரம். நாங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் ரெண்டு கொய்யா மரம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம பழம் பழுக்கும். ஆனால் வீடு கட்டுறதால எல்லாத்தையும் பிடுங்கியாச்சு. இப்போ வச்சுருக்கேன் ரெண்டு கொய்யா மரம். நம்ம தோட்டத்தில் வெறும் கனகா மரம். இங்கே பாருங்க. அப்புறம் பசலைக்கீரை. இவன் சேட்டை செய்கிறதுக்காகவே ஊர்லேருந்து வந்துட்டான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுற சேட்டையை. இந்த அந்தி மல்லிலே ரெண்டு கலர் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் ஒன்று, வாங்க இன்னொரு கலர் காட்டுறேன். இந்த கலர் ஒன்று செம்மையாக இருக்குல்ல. வாங்க எங்கள் வீட்டில் பிள்ளை இருக்க கொல்லிக்கு போயிட்டாங்க, அங்கே போயிட்டு பேசலாம். அதான் ஃப்ரெண்ட்ஸ் அது தெரியுதே, அது ஏரி. ஏரியில் தண்ணியே இல்லை, ஃபுல்லாக காஞ்சி போச்சு. பில்லு அறுத்துட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பில்லு அறுக்க போகவே இல்லை. எங்கள் ஊர் ஃபுல்லாக ஒரே மழைக்காடு தான் ஃப்ரெண்ட்ஸ். மழைக்காடுக்குள்ளே ஒரு சின்ன கிராமம், அழகான ஒரு வில்லேஜ் எங்களுடைய வில்லேஜ். நாங்கள் வந்து ரோட்டு மேலேயே இருக்கோம். இன்னும் ஊருக்குள்ளே ஒரு ஒரு தெரு தள்ளி இப்படி போகணும். அந்த ஒரு தெரு இல்லையா, அங்கே வீடெல்லாம் இருக்குது. எங்களுடைய வில்லேஜ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுடைய வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனல்லையும் தண்டரை சுட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye friends.